பதிவு செய்யப்படாத பிறப்புகளை பதிவு செய்வது தொடர்பில் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? இதில் காணப்படக்கூடிய சிக்கல்கள் அல்லது இதனை இலகுவாக எவ்வாறு செய்து கொள்ளலாம் என்பது தொடர்பில் இன்றைய தொகுப்பில் நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் ஒரு குழந்தை பிறந்து 3 மாதத்திற்குள் பதிவுகளை மேற்கொண்டு அந்த குழந்தைக்கான பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு 3 மாதத்திற்குள் குறித்த குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்படாத விடத்து அதனை எவ்வாறு மேற்கொள்ள முடியும் என்பது தொடர்பில் இன்று நாங்கள் ஆராய்வோம். அந்த வகையில் 3 மாதத்திற்கு பின்னர் ஒரு குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்படுமானால் அது காலம் தாழ்த்தப்பட்ட பதிவு என குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய இலங்கையில் காணப்படும் சட்டங்கள் வடிவாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறு காலம் தாழ்த்தப்பட்ட பிறப்புகளை பதிவு செய்வதற்காக இலங்கை இறப்பு பிறப்பு பதிவு சட்டத்தின் 24ஆம் பிரிவின் கீழ் சில சரத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த விடயங்களை பின்பற்றி நாங்கள் காலம் தாழ்த்தப்பட்ட பிறப்பு பதிவுகளை பதிவு செய்து கொள்ள முடியும். இதற்காக நாங்கள் கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டிய சில ஆவணங்கள் காணப்படுகின்றன. அதே போல இந்த பிறப்புகளை யார் யார் பதிவு செய்து கொள்ள முடியும் என்பது குறித்தும் சட்டம் தெளிவாக கூறியிருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறு காலம் தாழ்த்திய ஒரு பிறப்பை பதிவு செய்யும் போது நாங்கள் பிரகடன பத்திரம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த பிரகடன பத்திரமானது பதிவாளர் நாயகம் திணைக்களத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக 60 ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். 60 ரூபாய் செலுத்தி நீங்கள் பிரகடன பத்திரத்தை பெற்று உங்களுடைய பிள்ளைகளுக்கான பிறப்பு பதிவுகளை மேற்கொள்ள முடியும். அப்படி என்றால் யார் வேண்டுமென்றாலும் பிரகடன பத்திரத்தை பெற்று இந்த பிறப்புகளை பதிவு செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. இல்லை. ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையின் பிறப்பு உரிய முறையில் பதிவு செய்யப்படவில்லை என்றால் குறித்த பிள்ளையின் தாய் அல்லது தந்தை, சட்ட ரீதியான பாதுகாவலர், அவ்வாறு இல்லையெனில் பிரகடன பத்திரத்தை சமர்ப்பிக்க விரும்பும் விருப்பமுடைய ஒரு நபர் குறித்த சிசுவின் குழந்தையின் பிறப்பை பதிவு செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் நாட்டில் காணப்படுகின்றன. ஆகவே ஒரு வருடத்திற்கு பின்னர் ஒரு குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்படுமாயின் கட்டாயம் பிரகடன பத்திரம் சமர்ப்பித்தல் வேண்டும். குறித்த பிரகடன பத்திரத்துடன் சில முக்கியமான ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அது ஒன்று பெற்றோரின் திருமண சான்றிதழ், மற்றது பெற்றோர்களின் இருவருடைய பிறப்பு சான்றிதழ்கள், அதே போல பிறப்பை உறுதிப்படுத்தக்கூடிய, சிசுவின் பிறப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஏனைய ஆவணங்கள், வைத்தியசாலையில் குழந்தை பிறந்திருந்தால் வைத்தியசாலையில் வழங்கப்படக்கூடிய ஆவணங்கள், அதே போல வீடுகளில் குழந்தை பிரசவிக்கப்பட்டிருந்தால் குறித்த கிராம உத்தியோகஸ்தரினால் வழங்கப்படக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய சான்றிதழ், குடும்ப நல தாதியினால் வழங்கப்படக்கூடிய சான்றிதழ் உள்ளிட்ட பல ஆவணங்கள் இதற்கு பொருத்தப்பட வேண்டும். இந்த அனைத்து இணைப்புகளுடனும் பிரகடன பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் போது குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்டு அதற்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். சில சந்தர்ப்பங்களில் இந்த ஆவணங்கள் எங்களுக்கு பெற முடியவில்லை என்றால் என்ன செய்வது? குழந்தையின் பிறப்பை பதிவு செய்யாமல் விடுவதா? இதற்கும் இலங்கை பிறப்பு இறப்பு திருமண சட்டம் சில சரத்துக்களை முன்வைத்திருக்கின்றது. எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் நகரம், அதே போல கிராமங்கள், பெருந்தோட்டங்கள் என ஒவ்வொரு தரைத்தோற்ற அம்சங்கள் காணப்படுகின்றது, நிர்வாக அலகுகள் காணப்படுகிறது. ஆகவே இந்த நிர்வாக அலகுகளூடாக வழங்கப்படக்கூடிய சான்றிதழ்களை வைத்தும் கூட எங்களுடைய பிள்ளைகளின் பிறப்பை நாங்கள் பதிவு செய்து கொள்ள முடியும். அதற்காக கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விருத்தி பதிவேடு. உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடும், மாதாந்தம் குழந்தைகளை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லும் போது குழந்தையின் சில சுகநல விடயங்களை பதிவு செய்வதற்காக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஊசி கார்டு என்று கூறப்படும் அந்த பிள்ளை விருத்தி பதிவேட்டினை நாங்கள் ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்க முடியும். அதே போல உங்களுடைய குழந்தை கிறிஸ்தவ குழந்தையாக இருந்தால் குறித்த தேவாலயத்தில் வழங்கக்கூடிய ஞானஸ்தான சான்றிதழ், அதே போல பாடசாலைக்கு இணைக்கப்பட்டிருப்பின் பாடசாலை இணைப்புக்கான இணைத்துக் கொள்வதற்கான பாடசாலை சேர்வு பதிவேடு, அதே போல மாணவருடைய முன்னேற்ற அறிக்கை, நீங்கள் தோட்டப்புறத்தில் பிறந்திருக்கக்கூடிய சிசுவாக இருந்தால் தோட்ட நலன்புரி உத்தியோகஸ்தரினால் வழங்கக்கூடிய அறிக்கை, அதே போல குழந்தை பிறந்தவுடன் சோதிடம் பார்க்கக்கூடிய வழக்கு எங்களிடம் காணப்படுகிறது. ஆகவே குழந்தை பிறந்த அந்த நேரம் திகதியை குறிப்பிட்டு தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜோதிட அறிக்கையை கூட ஏற்றுக்கொள்ள முடியும் என இலங்கையின் சட்டம் கூறுகிறது. ஆகவே இந்த விடயங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்பது எங்களுக்கு தெரியாது. ஒரு சிலர் குறித்த உத்தியோகபூர்வ ஆவணங்கள் இல்லை என்றதன் பின்னர் தங்களுடைய பிறப்புச் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கு சிலர் பணம் செலுத்துகின்றனர், சிலர் ஏனைய விடயங்களில் முனைப்புடன் செயற்படுவோர். இந்த ஞானஸ்தான அறிக்கை, அதே போல தோட்டங்களில் குழந்தை பிறந்திருந்தால் தோட்ட அதிகாரியினால் வழங்கப்படக்கூடிய உறுதிப்படுத்தல் அறிக்கை, அதே போல பாடசாலைகளில் வழங்கக்கூடிய அறிக்கை, அது மாத்திரமின்றி முக்கியமாக எங்களுடைய ஜாதக குறிப்பை கூட சமர்ப்பிக்கலாம் என்பதற்கு சட்ட ரீதியாக இடம் உண்டு என்பதனை எங்களில் பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களையும் நாங்கள் சமர்ப்பித்து எங்களுடைய காலம் தாழ்த்தப்பட்ட பிறப்பினை பதிவு செய்து கொள்ள முடியும்.
ஆகவே ஒரு குழந்தை பிறந்து 3 மாதத்திற்குள் குழந்தைக்கான பதிவு செய்யப்பட வேண்டும், பிறப்பு பதிவு. அப்படி செய்யப்படாத விடத்து ஒரு வருடத்திற்கு பின்னர் என்றால் மேற்கூறிய ஆவணங்களுடன் உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு சென்று பிறப்பு, இறப்பு, திருமண பதிவு கர்ம பீடத்திற்கு சென்று இந்த பதிவுகளை மேற்கொள்ள முடியும். அதற்கான உரிய சட்ட ஏற்பாடுகள் காணப்படுகின்றது. இது தொடர்பான விரிவான தகவல்களை எங்களுடைய திரையில் காணப்படும் வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல பதிவாளர் நாயகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் எங்களுடைய இது போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய நமது LK என்ற YouTube தளத்திலும் நீங்கள் பார்வையிட முடியும். மற்றும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம்.